ஆஸ் யூஷுவல் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அல்ட்ரா வாட்ச் கொடுக்க போகிறோம்.
முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அல்ட்ரா வாட்ச் உங்களுக்கு பாருங்க.
ஓ
I watch ப்ரோவோடது, I watch ப்ரோவோடது உங்களுக்கு எல்இடி டிஸ்பிளே, ஸ்க்ரூ ஸ்டாப் லாக்.
okay.
அது வந்து நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி வாங்குறதுக்கு கூட ஒரு நூற்றம்பது ரூபா ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளோ ஸ்டாப்ஸ் வந்துடும்.
அப்பா அப்பா என்ன என்ன ப்ரோ புதுசு புதுசாக கொண்டு வரீங்க, இதுன்னு சொல்லுங்கள்.
இது ஒரு காம்போ இருக்குது. இது வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் அந்த சிம்பிளான காம்போ. இது வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் தான். ஒரு ஏர்பாட் மேக்ஸ் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிளாக், அதுக்கப்புறம் ப்ளூ, ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஓகே
இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ultra watch with screws, strap lock இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த காம்போ நம்மள்ட்ட எப்பவுமே ஃபேவரட்டாக வச்சிருப்போம். இது உங்களுக்கு வந்து டியூவல் வாட்சஸ் வந்துடும்.
ஓகே
ஒரு லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேர் போகிற மாதிரி. இது வந்து நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற வாட்ச் லாஸ்ட் டைம் தீபாவளிக்கு நம்ம வந்து ஆஃபர் போடும்போது தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போட்டோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதுவும் லெஸ் பண்ணி உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி நானூறுவாய்க்கு நம்ம போடுறோம்.
ஓகே.
வந்து பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸில் வந்து இந்த வாட்ச் எடுத்து வந்திருக்கோம்.
ம்
உங்களுக்கு வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வியர் ஃபிட்டோட தான் உங்களுக்கு பார்த்தா தெரியும். உங்களுக்கு வியர் ஃபிட் ப்ரோ அப்ளிகேஷனோடது குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ம்
இந்த பாண்டா காலிங் வாட்ச் பாருங்க, ரேட் பாண்டா காலிங் போட்டிருக்கு பாருங்க. Same model thousand eight hundred போட்டிருக்கு.
ம்
நான் உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி சொன்னேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க bro.
ஓ சூப்பர் ப்ரோ. நியூ இயர் பொங்கலுக்காக மாடி வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை மீட் பண்ண வந்திருக்கோம் ப்ரோ.
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது டே பை டே உங்களோட ப்ராடக்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது ப்ரோ. இது என்ன இதெல்லாம்?
எல்லாம் Smart watch பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தடவை பொங்கலுக்கு வரைக்கும் till Christmas, new year, Pongal இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் முன்னாடி ரிலீஸ் பண்ணிடுவார். ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம்.
ஓகே
எப்பவுமே நம்ம தீபாவளிக்கு எப்பவும் ஆஃபர் கொடுப்போம்.
ஓகே
இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் ப்ரைஸில் சூப்பரான வாட்சஸ், குவாலிட்டியான வாட்சஸ் நிறைய நாங்கள் வந்து புது புது டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய தெரியும்.
ஓ ஓ ஓகே
சீரிஸ் டென் மாடல்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்சங் மாடல், இந்த மாதிரி மாடல்ஸ் காப்பியால் உங்களுக்கு ப்ரைஸிங் தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வாட்சஸ் வச்சிருக்கோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஓகே.
ஸ்டார்டிங் ஆஸ் யூஷுவல் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அல்ட்ரா வாட்ச் கொடுக்க போகிறோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அல்ட்ரா வாட்ச் உங்களுக்கு இது உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நீட்டாக ஒரு மெட்டல் பாடி கேஸில் வர அல்ட்ரா வாட்ச் ஜஸ்ட் வெறும் three fifty rupees கொடுக்கும்.
ஓ ஓ three fifty rupees.
ஆமாம். நெக்ஸ்ட் வந்து டி எயிட் ஹண்ட்ரட் அல்ட்ரா இந்த வாட்ச்.
ஓகே
இது வந்து உங்களுக்கு எல்இடி டிஸ்பிளே வரும். Forty four forty five mm display வரும்.
ஓகே.
வித் ஒயர்லெஸ் சார்ஜர் வந்துடும். இது மற்ற அந்த வாட்சோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாகவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஸ்பீடாக இருக்கும்.
Oh okay okay nice. இது எவ்வளோ கொடுக்குறீங்க bro?
இது வந்து four hundred rupees bro.
Okay bro. Royal cash எப்படி வரணும் சொல்லிடுங்க ப்ரோ.
Royal Gadgets வந்து வந்து கோயம்புத்தூர் வந்து காந்திபுரம், காந்திபுரம் வந்து கிராஸ்கட் ரோடு இல்லைன்னா இந்த ஹண்ட்ரட் ஃபீட் ரெண்டு வழியாகவும் நீங்கள் வரலாம். வந்தீங்கன்னா எயித் ஸ்ட்ரீட்டில் சென்டரில் ஒரு ஃபோர் கார்னர் இருக்கும். காந்திபுரம் வந்து நிறைய வீதிகள் இருக்குது. ஒன்றுலேருந்து பன்னெண்டு வீதி இருக்குது. அதில் எட்டாவது வீதியில் சென்டரில் ஃபோர் கார்னர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மணி அழகர் காம்ப்ளெக்ஸ். நீங்கள் அங்கே வந்தாலே பா பார்த்தாலே தெரியும். நம்ம கடை மேலே சின்ன கடை தான் நம்மளோடது.
ஓகே,
மேலே வந்து வந்தீங்கனாலே தெரியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கடை லொக்கேட் ஆயிருக்கும். நீங்கள் கூகுள் லொக்கேஷன் போட்டிங்கனாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்பாரு. எதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக
இன்கேஸ் நான் ஃபோன் எடுக்கலன்னா கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்,
இது இதை தான் கேட்கலான்ட்டு இருந்தேன் ப்ரோ. ஃபோன் எடுக்கலைன்னா மெசேஜ் பண்ணிடலாம்.
மெசேஜ் பண்ணுங்கள்.
Maximum phone call try பண்ணுங்கள். ஃபோன்ஸ் வந்து இப்போ எடுக்கலாம்னா இல்லை, நீங்கள் வந்து வீடியோ பார்த்து திடீர்னு ஃபோன் பண்ணிங்கன்னா ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் கழிச்சு கூப்பிடுங்க. இல்லை நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றுக்கு ரெண்டு டைம் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஃபோன் கால்ஸ் நிறையா ஒரு நாள் மிஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஓகே ப்ரோ, அடுத்த மாடல் என்ன ப்ரோ?
நெக்ஸ்ட் இந்த வாட்ச் வந்து வாட்ச் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ரோ.
நானூறா? நான் கூட ஒரு ஐநூறுரூவாயா சொல்லுவீங்கன்னு நினச்சேன்.
நானூறுரூவா இந்த வாட்ச். ஆமாம், இந்த வாட்ச் வந்து நானூறுரூவா வயர்லெஸ் சார்ஜரோட வர்றது.
நானூறுரூவா. ஓகே,
நீங்கள் ஒரு மூணு வாட்செல்லாம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கம்மி பண்ணி தருவோம் நாங்கள்.
பண்ணி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் எல்லாமே காம்போவில் வாங்கும்போது கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பாக நானூறுரூவா காம்போல வாங்கினா கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இது இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் இது பெரிய டிஸ்பிளே இருக்குங்க ப்ரோ. இந்த மாதிரி இல்லை பிக் சைஸ் டிஸ்பிளேல வரும்.
பெரிய டிஸ்பிளே.
இது பாருங்க,
ஓ, டிஸ்பிளே பெருசா?
டிஸ்பிளே பெருசு, ஸ்க்ரூஸு ஸ்ட்ராப் லாக்கோட வந்துடும். ஸ்க்ரூஸு ஸ்ட்ராப் லாக்கோட வரும்.
ம், நானூற்றம்பது பெரிய டிஸ்பிளேவோட.
ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இந்த வாட்ச். நானூற்றம்பது ரூபா பெரிய டிஸ்பிளே உங்களுக்கு நானூற்றம்பது, அது நானூறுரூவா, இது நானூற்றம்பது ரூபா.
ஓகே
இதுவும் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் வாங்குனீங்கன்னா அதை கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்போம்.
ஓகே
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபோர் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து பாருங்க, I watch ப்ரோவோடது. I watch ப்ரோவோடது உங்களுக்கு L E D display, screw strap lock.
okay.
அது வந்து நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி வாங்குறதுக்கு கூட ஒரு நூற்றம்பது ரூபா ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளோ ஸ்டாப்ஸ் வந்துடும்.
அப்பா, எவ்வளோ அது?
இது வந்து just six hundred rupees, அறநூறுவா.
so ஆறுநூறுவாய்க்கு.
இதே நீங்கள் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு அந்த மாதிரிலாம் வாங்குறீங்கன்னா மெட்டல் ஸ்டாப் வராது, குவாலிட்டி ஆவரேஜாக இருக்கும்.
ஓகே,
இது கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ okay, super super. Okay
next வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ச் ஒரு ஏழு ஸ்டாப், ஒரு மெட்டல் ஸ்டாப்பு, தென் பார்த்தீங்கன்னா ஏர்பாட்ஸ் கொடுத்துருவோம் கூட.
ஓகே.
உங்களுக்கு பாக்ஸில் ஒரு ஏர்பாட் சின்னதாக ஒரு கொடுத்துருவோம்.
ஓ
வாட்சுக்கு ஒரு கேஸ் கொடுத்துருவோம். வாட்ச் கேஸே நீங்கள் வெளியே வேணால் நூற்றம்பது ரூபா வரும்.
ஆமாம்,
செட் எல்லாமே சேர்ந்து just eight fifty rupees கொடுக்கும்.
eight fifty rupees.
ஆமாம்.
Okay.
Next வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு காம்போ இருக்குது. இது வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் அந்த சிம்பிளான காம்போ.
அப்பா, என்ன என்ன ப்ரோ புதுசு புதுசாக கொண்டு வரீங்க? இதுன்னு சொல்லுங்கள்.
இது வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் தான். ஒரு ஏர்பாட் மேக்ஸ் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிளாக், அதுக்கப்புறம் ப்ளூ, ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஓகே
இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ultra watch with screws, strap lock இதெல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஒரு நாலு ஸ்ட்ராப் வந்துடும். Wireless charger, AirPod Max charge பண்ணுறதுக்கு ஒரு type C cable செட்டாக கொடுத்துருவாங்க.
Cable. Okay
நான் ரீசெண்டாக ஒரு வீடியோலாம் கூட பார்த்தேன் எங்கள் கோயம்புத்தூரில் இந்த வாட்ச் செட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய், ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓகே.
நம்ம வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா அது உண்மையாலுமே super best rate.
Thousand rupees.
Thousand ருபீஸ்க்கு இது ஒரு காம்போ. இது எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். இப்போ இந்த ஆயுத பூஜை, தீபாவளிக்கெல்லாம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நான் நிறைய பீஸ் கொடுத்தது.
ஓகே
இப்போ நீங்கள் அந்த மாதிரி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் நாங்கள் தருவோம். ஆயிரம் ரூபாய்க்கு நான் வந்து இங்கே வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறேன்.
ஓகே,
நீங்கள் வந்து கடை வச்சிருக்கீங்க, இல்லைனா நீங்கள் வந்து குவான்டிட்டியாக வாங்கணும், யாருக்கும் கிஃப்ட் கொடுக்க நிறைய பொருள் வாங்குறதுக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் உங்களுக்கு.
பண்ணித்தர முடியும். ஓகே, சூப்பர்.
ஆமாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது ஒரு combo set, series nine model.
என்னப்பா காம்போ பெருசாகிட்டே வருது. ஓகே.
இதில் பாருங்க, கிஃப்ட் அந்த மாதிரி ஒரு சின்ன பேக்கோட அழகாக வந்துடும் உங்களுக்கு. கிஃப்ட் கொடுக்கணும் நல்ல ஒரு ஆப்ஷன் இது. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு வந்து சீரீஸ் டென் மாடலில் ஸ்டாப்ஸ் எல்லாம் பாருங்க வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும், கிளாசி ஃபினிஷிங்கில்.
ம் ம் thousand.
Flat thousand rupees இந்த watch, thousand rupees.
Okay Okay
Extend சொல்லி ஒரு புது மாடல் சீரியஸ் மாடலில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு காம்போ செட்டு. இந்த காம்போ நம்மள்ட்ட எப்பவுமே ஃபேவரட்டாக வச்சிருப்போம். இது உங்களுக்கு வந்து டியூவல் வாட்சஸ் வந்துடும்.
ஓகே.
ஒரு லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேர் போகிற மாதிரி. இது வந்து பேரா வந்து கப்புள்ஸாக வந்து வாங்குறவங்க வாங்குவாங்க. ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க.
ரெண்டு வாட்ச் இருக்குது இதில்.
ரெண்டு வாட்ச் வந்து வாட்ச் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் கிடையாது, வெரி ஃபிட் பிராண்டட்.
எவ்வளோ ப்ரோ கொடுக்குறது?
இந்த வாட்ச் நான் வந்து ரீசெண்டாக ஒரு ஐம்பது பீஸ் வந்து எனக்கு தீபாவளிக்கு வந்தது. மேக்ஸிமம் வித்துட்டேன். லாஸ்ட் இனி வந்து ஒரு ஏழு பீஸோ எட்டு பீஸ் தான் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வாட்ச் வந்து நான் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்கிறேன். மிஸ்டர் கேமராமேன் சேனல் பார்த்தோம் flat thousand rupees.
Thousand தௌசண்டா?
Sorry sorry two thousand rupees sorry two thousand rupees.
Okay First
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போ ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு ஆஃபர் போட்டாலே கொடுப்பேன். தீபாவளிக்கே நீங்கள் என்னோட வீடியோஸ் கேமராமேன் சேனல்லே பார்த்தீங்கன்னாலே தெரியும், two thousand four hundred rupees நான் கொடுத்துருப்போம். இந்த தடவை லாஸ்ட் ஃபிஃப்டி பீஸ் வந்தது, இப்போ வந்து லாஸ்ட் ஒரு ஏழு எட்டு பீஸ் தான் இருக்குது. பார்க்குறவங்க சீக்கிரம் வந்து வாங்க. Flat two thousand rupees, Ferifit brand, ரெண்டு வாட்ச் ஏழு ஸ்டாப் வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி அறுநூறு எழுநூறுவா வாட்சில் வருது அந்த மாதிரி வாட்ச்னு நினச்சிக்காதீங்க. உண்மையாலுமே இந்த வாட்சே குவாலிட்டியே வேறு. ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம்.
ஓகே.
சீக்கிரமாக பார்த்து கிராப் பண்ணி வாங்க. நெக்ஸ்ட் வந்து லேடிஸ் கேர்ள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாட்சஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, சின்ன டிஸ்பிளே உங்களுக்கு க்யூட்டாக சின்ன டிஸ்பிளே வந்துடும்.
ஓ ஓகே.
இதில் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் வரும்.
ம்
சீரிஸ் டென் மாடலில் லேடிஸ்க்கு ஒரு வாட்ச் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓஎல்இடி டிஸ்பிளே வாட்சுங்க. இது வந்து லாஸ்ட் டைம் தீபாவளிக்கு ஆஃபர் போடும்போது தௌசண்ட் டூ ஃபிஃப்டி தான் போட்டேன்.
ம் ம்
ஆக்சுவலி நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் விற்கிறது. டிஸ்பிளே கிளாரிட்டி பாருங்க, எவ்வளோ கிளாரிட்டி சூப்பராக, ஓஎல்இடி கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். ஃப்ளாட்டாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த தடவை பண்ணி போகிறோம் நம்ம.
ஓகே ஓகே
நெக்ஸ்ட் வந்து அதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சது. இது வந்து நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற வாட்ச். லாஸ்ட் டைம் தீபாவளிக்கு நம்ம வந்து ஆஃபர் போடும்போது தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போட்டோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதுவும் லெஸ் பண்ணி உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி நானூறுவாய்க்கு நம்ம போடுறோம்.
ஓகே. ஓ ஓ
உங்களுக்கு ரெண்டு ஸ்டாப் வந்துடும், உங்களுக்கு ரெண்டு ஸ்டாப் வந்துடும். இது பாருங்க, கிளாரிட்டி குவாலிட்டி சூப்பராக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும் வாட்ச்.
லேடிஸ்க்கு நல்லா இருக்கும் இதெல்லாம். ஓகே ஓகே.
ஆமாம், தரமான வாட்ச், ஆயிரத்தி நானூறுரூவா. நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாம்சங் மாடல் வாட்சஸ் இருக்குது. இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில் ஒன் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ வரும்.
ம்
வாட்ச் செவன் அல்ட்ரா காப்பி.
ம்
இது உங்களுக்கு சிங்கிள் ஸ்டாப் வரும். இதுலேயே நல்ல குவாலிட்டி, அதோட கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக வேணும்னா நீங்கள் இது வாங்கிக்கலாம். டூ தௌசண்ட் ருபீஸ் வரும், ரெண்டு ஸ்டாப்ஸ் வரும். கொஞ்சம் டிஸ்பிளே கிளாரிட்டியும் குவாலிட்டியும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
பக்கா மாஸ்டர் காப்பி வேணா இந்த வாட்ச் எங்கேயுமே கிடைக்காது, நம்மள்ட்ட தான் கிடைக்கும் உங்களுக்கு. பியூர் உங்களுக்கு மாஸ்டர் காப்பி. உங்களுக்கு என்னன்னா ஒரிஜினல் வாட்சில் கொடுத்துருக்க சேம் ஸ்ட்ராப் லாக்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓ ஓகே ஓகே.
ஒரிஜினல் அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்ட்ராப் லாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. டிஸ்பிளே கிளாரிட்டி, டச் சென்சிட்டிவ் உங்களுக்கு எல்லாமே அதே மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரிஜினல் வாட்சில் ஒர்க் ஆகிற நைட் தீம் உங்களுக்கு இது எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க.
ம்
அது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறது ப்ரோ. இப்போ மிஸ்டர் கேமராமேன் சேனலுக்கு மூவாயிரத்தி இரநூறுவா பண்ணி கொடுக்கலாம் நம்ம Offer price.
three two.
ஆமாம், இதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் வாட்ச் மாடல் இருக்குது.
Okay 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 okay.
வெளியே வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் வரைக்கும் விற்பாங்க.
Sports watch okay.
நம்ம வந்து ஃப்ளாட்டாக வந்து உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
Oh oh thousand three ஃபிஃப்டிகேவா?
thousand three fifty. ஆமாம், தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. பிளாக்கு, மிலிட்ரி க்ரீனு, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் மாடல் வாட்ச்.
ஓகே.
இது வெளியே எல்லா இடத்துலையும் கிடைக்கும் உங்களுக்கு. அதுலேயே ஸ்கொயர் மாடல் புதுசு வந்திருக்கு, எங்கேயும் கிடைக்காது, ராயல் கேஜெட்ஸில் தான். உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. உங்களுக்கு புது மாடலில் டார்ச் கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு வாட்சில் டார்ச் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ம் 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 ஓகே
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் உங்களுக்கு வந்துட்டு வாட்ச் சிக்ஸ் கிளாசிக் இருக்குது பார்த்தீங்களா? வாட்ச் சிக்ஸ் கிளாசிக் இது வந்து block உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு கலர்ஸ் இருக்குது இந்த மாடலில்.
ஓகே. Samsung ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா வரும்.
ம் ம் Okay.
Thousand six fifty rupees ரெண்டு கலர் வரும்.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் மாஸ்டர் காப்பி உங்களுக்கு லோகோவோட வந்துடும். இது வந்து ஒரிஜினல் மாதிரி உங்களுக்கு வந்து இது எல்லாமே ஒர்க் ஆகும். உங்களுக்கு பிரசல் ஒர்க்கு, க்ரோனோ ஒர்க் ஆகிறது எல்லாமே வரும்.
ஓகே. இந்த குரோமால ஒர்க் ஆகுது. ஓகே
ஆமோஎல்இடி டிஸ்பிளே தான், ப்ரீமியமாக தரமாக இருக்கும். லோகோவோட வர்றது உங்களுக்கு three thousand five hundred rupees. இதெல்லாம் எங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது. பெங்களூர் போனாலும் சரி, சென்னை போனாலும் கிடைக்காது.
ஓகே.
டிடி நம்பர் ஒன்ல சீரியஸ் டென் வாட்ச் எடுத்து வந்திருக்கோம். லைவ் அனிமேஷன் வால்பேப்பர்ஸ் உங்களுக்கு ஃபோர் ஜிபி உங்களுக்கு இன்பில்டெல்லாம் வாட்சில் கொடுத்துருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் விற்கிறது flat three thousand rupees offer உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஜென் செவன் ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மூணு கலர்ஸ் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபா. பிளாக், சில்வர், கோல்டு, ஃபிளாட் ரெண்டாயிரம் ரூபா. உங்களுக்கு வந்து மெட்டல் ஸ்டாப்போட வேணும்னா நீங்கள் வந்து இந்த வாட்ச் வாங்கிக்கலாம், குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டு ஸ்டாப் வரும், சில்வர் ஒன்று, சாரி சிலிக்கானு ஒரு மெட்டல் ஸ்டாப் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு flat thousand five hundred rupees.
Okay. Five hundred rupees.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்ட்ரால டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பியூரா ஸோ நல்ல குவாலிட்டி வேணும்னா நீங்கள் இது வாங்கிக்கலாம்.
Oh,
இது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் வாட்ச் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
size okay
ஆமாம், ஒரிஜினல் வாட்ச், அந்த டைட்டானியம் கேஸ் கலர் ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
okay
உங்களுக்கு வந்து ஃபிளாட் டூ தௌசண்ட் ருபீஸ் வரும். இல்லை ப்ரோ எனக்கு இதுலேயே உங்களுக்கு அல்ட்ரா வாட்ச்லேயே விலை கம்மியாக வேணும்னா நிறையா இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வேணும்னாலும் நல்ல பக்கா மாஸ்டர் காப்பி வித் லோகோ வேணும்னா தைரியமாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸில் வந்து இந்த வாட்ச் எடுத்து வந்திருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வியர் ஃபிட்டோட தான், உங்களுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வியர் ஃபிட் ப்ரோ அப்ளிகேஷனோடது குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ம்
ஃபிளாட் த்ரீ தௌசண்ட் ருபீஸ்.
ரோலக்ஸில். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ரோலெக்ஸில். அதுலேயே பார்த்தீங்கன்னா டைம் ஸ்டோன் சொல்லி ஒரு பிராண்ட் எடுத்து வந்திருக்கும். இது ஒன் இயர் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. ரோலெக்ஸ் பாக்ஸே பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குதான். ஓகே,
கிஃப்டிங் ஆப்ஷன் நீங்கள் வாங்கிட்டு போறீங்கன்னா தைரியமாக அது வாங்கிட்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு, சில்வர் இந்த மாதிரி கலர்ஸில் வரும். ரொம்ப பேக்கிங் வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு.
பேக்கிங்கே பயங்கரமாக இருக்குது ப்ரோ. ஓகே. ஆஹா.
ரோலெக்ஸ் மாடலில் உங்களுக்கு ஒரு Smart watch குவாலிட்டியாக இருக்குது. ஒன் இயர் வாரண்டி இருக்குது. Flat three thousand five hundred rupees. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு வாரண்டியோட வாட்ச் வேணும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகே
அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்சஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வாரண்டி வாட்சஸ் நம்ம இப்போ அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஜெப்ரானிக்ஸ் சொன்னால் ஜெப்ரானிக்ஸ் இருக்குது. ஜெப்ரானிக்ஸில் வந்து உங்களுக்கு watch, AirPod, neck band, power bank இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டுன்னு சொல்லி ஒரு பிராண்ட் இது. ரேட் பிராண்ட் பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் thousand eight hundred, two thousand, two thousand five hundred வரைக்கும் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு எல்லாமே ஆன்லைனோட நானூறுரூவா ஐநூறுரூவா கம்மி பண்ணி தந்துடுவேன்.
ஓகே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. மோர் தென் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு மாடல்ஸ் இருக்குது. டைகர் காலிங், பாண்டா காலிங் இந்த மாதிரி இருக்குது.
ம்
ஒன்றும் இல்லை, அது பாண்டா காலிங்னு ஒரு மாடல் உங்களுக்கு. இது இது வந்து நீங்கள் ஆன்லைனில் ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அமேசானில் பார்த்தீங்கன்னா Panda calling ஒரு மாடல் பேர் உங்களுக்கு.
Panda calling.
இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டி இருக்குது.
ஓகே
அமேசானில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து வந்து வாட்ச் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ப்ரோ.
ஓகே.
இந்த வாட்ச் ஆயிரத்தி முந்நூற்றம்பது, சாமுராய் காலிங் ஆயிரத்தி முந்நூற்றம்பது, டைகர் காலிங் ஆயிரத்தி நானூறுரூவா, இது ஆயிரத்தி நானூறுரூவா. ரவுண்ட் டைல் வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. மேக்ஸிமம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் வரும். இந்த பாண்டா காலிங் வாட்ச் பாருங்க, ரேட் பாண்டா காலிங் போட்டிருக்கு பாருங்க, same model thousand eight hundred போட்டிருக்கு.
ம்
நான் உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி சொன்னேன். ஃப்ளாட்டாக ஐநூறுரூவா உங்களுக்கு வந்து ஆன்லைனோடய கம்மியாயிரும். AirPods, neck band starting one fifty rupees AirPod, neck band வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டிஃப்ரெண்டான கேஜெட்ஸ், யூனிக்கான கேஜெட்ஸ் வச்சிருப்போம். வாரண்டியோட நெக் பேண்ட் ஒன்று ஜெப்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி. ஆன்லைனோட உங்களுக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கம்மியாக தருவோம். அதே மாதிரி ஏர்பாட்ஸ் பார்த்தீங்கன்னா மோர் தென் நாற்பது மாடல் வச்சிருப்போம். நெக் பேண்ட் பத்து பதினஞ்சு மாடல் இருக்குது. டிஃப்ரெண்டான கேஜெட்ஸ் நிறைய வச்சிருப்போம். நீங்கள் இவரோட நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் நிறைய போட்டோம். ட்ரோன் வீடியோஸ் நாங்கள் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் மினி மினி குட்டி குட்டி ஃபோன்ஸு, டிஃப்ரெண்ட்டான ஃபோன் ஐட்டம்ஸ் வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம், நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க, வேறு யாருக்கும் யூஸ் ஆகும்.
கண்டிப்பாக ப்ரோ.
கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி லொக்கேஷன் வந்து கீழே பின் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது நீங்கள் வந்து கடைக்கு வேணால் டேரெக்டாக கூடி கண்டிப்பாக வரலாம்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஏதாவது வெளியூரில் இருக்கீங்கன்னா ஆர்டர்ஸ் வேணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ஃபோன் நான் சொன்ன முதலே சொன்னேன், ஃபோன் இன்கேஸ் எடுக்கலன்னா ஒன்றுக்கு ரெண்டு டைம் கூப்பிடுங்க, கண்டிப்பாக ஃபோன் எடுக்கும்.
ஓகே ப்ரோ, வருவாங்க ப்ரோ, சிறப்பாக அமைச்சிருக்கேன். Thank you bro.
கண்டிப்பாக thank you.